அனைவருக்கும் நமஸ்காரம். உங்கள் கேதுவின் காதலன் பேசுகிறேன். இன்று ஒரு ஜோதிட தகவல்களை பார்ப்போம். ஆம், சிவனையும் பெருமாளையும் எப்படி வழிபட முடியும், எப்படி வழிபட வேண்டும், அல்லது எப்படி நாம் அவரிடம் வசியப்பட வேண்டும், அல்லது அவர்கள் இருவரும் எப்படி நம்மிடம் வசியப்பட வேண்டும். ஆம், சிவனை முல்லை மலர்களால் வசியப்படுத்துங்கள், அல்லது முல்லை மலரால் அவர்களை அர்ச்சனை போடுங்கள். முல்லை மலரை சூடி மகிழுங்கள் சிவனுக்கு. பெருமாளுக்கு மல்லி மலர்களால், மல்லிகை செடியால், மல்லிகை கொடியால், மல்லி மலர்களால், மல்லி மாலைகளால் பெருமாளை வழிபடுங்கள். இருவருமே உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார்கள் மிகவும் மனமகிழ்ந்து. உதாரணம், பெருமாளை வழிபடுவதற்கு உதாரணம் பாருங்கள். ஏன் மல்லிகை மலர்? ராமாயணத்தில் ஒரு பாடல், ஒரு சுவையான நிகழ்ச்சி. இருவரும் காடுகள் மேடுகளிலும் ஏகாந்த நினைவுகளில் மூழ்கியிருக்கும் பொழுது பெருமாள், சீதா, ஒரு காலகட்டத்தில் நான் உன்னை விட்டு பிரிந்து விட்டால் என்ன செய்வாய்? என்னது, என்னை விட்டு பிரிய முடியுமா? உங்களை நான் கட்டி போட்டு விடுவேன் என்று அன்பினால் வெட்கப்பட்டு சொன்னாள். பெருமாள், என்னை கட்ட முடியுமா என்று ஏகாந்தமாக ஒரு கேள்வியை வைக்கிறார். ஏன் முடியாது? மகாபாரதத்தில் சகாதேவன் உங்களை கட்டினான். பராக்கிரமங்கள், விஸ்வரூப தரிசனங்களை எவ்வளவு எடுத்தாலும் அவனுடைய பாதசாரத்தில், அவன் பாதாதி விந்தத்தில் மனதார உங்களை நினைத்து மனதார கட்டி வைத்தான். அது மகாபாரதம். ராமாயணத்தில் நான் கட்டுகிறேன் என்று தலையில் இருக்கக்கூடிய மல்லிகை பூவை எடுத்து அருகில் உள்ள செண்பக செடியில் கட்டிவிட்டார். கட்டியது பூதான், ஆனால் கட்டப்பட்டவள் மனைவி. எதற்ப எப்படி கட்டினாள்? அன்பினால் கட்டிவிட்டார். கொடியில் இருக்கக்கூடிய மல்லிகை மலர் அறுத்தெறிவதற்கு எவ்வளவு நேரம்? ஆனால் கட்டியவள் அன்பின் மனையாளி. அன்பின் நேசம், அன்பின் பாசம். கட்ட முடியுமா? இல்லை, மீறத்தான் முடியுமா? கட்ட அவிழ்க்க முடியுமா? ஆம், ராமன் பச்சைக்கண் வாங்காமல் சீதாவை அன்பினால் பார்வையை செலுத்தினார். ஆம் சீதா, நீ கட்டியது மல்லிகை மலர் அல்ல, எங்களுடைய குல கௌரவம், எங்களுடைய நம்பிக்கை, நம் வம்சத்தில் வாரிசு சுமக்க வந்த ஒரு தாய், அதற்கு மேல் உன்னுடைய பேரன்பு. இந்த அன்பினால் என்னை கட்டினாய். மகாபாரதத்தில் சகாதேவன் கட்டினான், அது மிதுன ராசியாக இருந்தது. இங்கு அன்பினால் கட்டினாய், இது மகர ராசியாக இருக்கிறது. ஆக ஜோதிடத்தில் ஒவ்வொருவரும் மிதுனத்தை ஆளுகின்ற பொழுது, மிதுனத்தில் கிரகம் இருக்கும் பொழுது, மிதுனத்தில் தசா நடக்கும் பொழுது மல்லிகை மலரால் அர்ச்சனை செய்யுங்கள். மகரத்தில் தசா புத்தி வரும் பொழுது அதே மல்லிகை மலரால் இந்த பெருமாளை அன்பினால் கட்டி போடுங்கள். உங்கள் வீட்டில் பெருமாளின் வாசம், பெருமாளின் நேசம், பெருமாளின் குணம், பெருமாளின் பராக்கிரமம் முழுமையாக கிடைத்துவிடும். அதனால்தான் ராமாயணத்தில் சீதை கட்டினால் மல்லி மலரால், மகாபாரதத்தில் ஜோதிடனான சகாதேவன் தன் மனதினால் கட்டினான். ஆக மிதுனமும் மகரமும் மல்லிகைக்கு உடையது, மல்லிகைக்கு உரியது. மல்லிகை உங்களுக்கும் பிடிக்கும், அதை இறைவனுக்கும் சாற்றி வழிபடுங்கள், அவருக்கும் பிடிக்கும். ஆக பிடிக்கப்பட்ட இரண்டு பொருள் இரண்டு கைகள் சேர்ந்தது போல நம் வாழ்க்கை பலமாகும், நம் உறவு பலமாகும். ஆக ராமன் மீது கொண்ட அன்பினாலும் பக்தியினாலும் பாசத்தினாலும் சீதையவள் கட்டிவிட்டால் செண்பகச் செடியில் மல்லிகை மலரால். நீங்களும் கட்டி பாருங்கள், இறைவன் உங்களோடு வருவார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம்.